பிழைப்பு தேடி மதுரைக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க கோவலனும் கண்ணகியும். அடுத்து வியாபாரம் செஞ்ச கோவலன் அல்லவா, நம்ம என்ன தொழில் செய்யலாம், இங்கே இத்தனை வேலைகள் இருக்கே, நம்ம தொழில் செய்யணும், அப்போ தான் சீக்கிரம் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலை தொடங்க நினைக்கிறாரு கோவலன். ஆனால் அதுக்கு முதலீடுக்கு என்ன செய்ய, நம்மகிட்ட தான் காசே இல்லையே, இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம கண்ணகி காலில் இரு சிலம்புகள் போட்டிருக்காங்க. அதில் ஒன்றை கழட்டி கொடுத்து, இந்தாங்க இதை கொண்டு விற்றுட்டு வாங்க, இதை வச்சு நம்ம தொழில் தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவலனும் சரின்னு சொல்லி அதை விற்க கடைத்தெருவுக்கு போகிறாரு. எங்கெங்கோ தேடி அலைகிறாரு. கடைசியாக நகையை விற்க ஒரு நகை வியாபாரி கிடைக்கிறான். அவன்கிட்ட இந்த சிலம்பை வச்சுக்கிட்டு எனக்கு இதுக்கு உரிய பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கோவலன் சொல்கிறாரு. ஆனால் வஞ்சகம் மிக்க அந்த நகை வியாபாரி ஒரு யோசனை செய்கிறான். நீதி தவறாத மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியன் அவரோட மனைவி கால் சிலம்பு செய்ய சொல்லி அப்போ தான் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. நாம் இவருக்கு பணத்தை தர வேண்டாம், இவர் சிலம்பை திருடிட்டு தான் சொல்லி நாம் அரசர்கிட்ட புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுறாரு வஞ்சகம் மிக்க நகை வியாபாரி. எப்படியோ நம்ம தலைவன் வந்துடுவான், நம்ம சிலம்பை கொண்டு போயிருக்கான், அதை விற்று நம்ம ஒரு தொழில் தொடங்கி நம்ம கணவனோட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு கண்ணகி நினச்சி காத்திருக்காங்க. கோவலன் இங்கே வஞ்சிக்கப்பட்டது கண்ணகிக்கு தெரியாது. ஏன் தான் வஞ்சிக்கப்படுவோம் அப்படிங்கிறது கோவலனுக்கே தெரியாது. இதை தான் சொல்லுவாங்களோ, நல்லபடியாக வாழ்கிறதுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுக்கும்போது நாம் அதை பயன்படுத்திக்கிறதே இல்லை. நாம் வாழ நினைக்கும் போது அந்த வாழ்க்கை நமக்கு நிலைக்கிறதும் இல்லை. இதற்கான உதாரணமாக பலரை சொல்லலாம். பாவம் நம்ம கோவலன் வாழ நினைக்கிறாரு. ஆனால் வஞ்சக நகை வியாபாரியால் கோவலன் திருடன் எனும் பழி சுமக்கப் போகிறான். கண்கள் கலங்கத்தான் செய்கிறது. கற்பு நெறி தவறாத கண்ணகியின் நிலை குறித்து கொண்டவனை எதிர்பார்த்து காத்திருக்கும் கண்ணகி ஒரு தொழிலை செய்து தன்னோட மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற கோவலன் இருவருமே பாவம்தான். கோவலனை அழைச்சிக்கிட்டு அரசர்கிட்ட போறாரு வஞ்சக நரியான நகை வியாபாரி. அடுத்து என்ன நடக்கப் போகிறது, கண்ணகியின் நிலை என்ன என்பதையெல்லாம் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேநீர் கதைகள் தோழிக்கு தந்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கு மிகப்பெரிய நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.